Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
திமுக கூட்டணியில் தேமுதிக இணைந்தது தவறான முடிவென தமாக தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரோடு எமது செய்தியாளர் தீபன் நடத்திய கலந்துரையாடலை அருமை வாக்காளர்களை பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை குறித்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ஜி.கே. வாசன் அவர்கள் நம்ம இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைப்போம். சார், இப்போ திமுக கூட்டணியில் வந்து தேமுதிக சேர்ந்திருக்காங்க. இந்த கூட்டணி எந்த அளவுக்கு பலம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்டிஏ மத்தியில் என்டிஏ, தமிழகத்திலே அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி கூட்டணி. மக்கள் எங்கள் கூட்டணியை உறுதியாக வெற்றி பெறுவதற்கான மனநிலையிலே இருக்கிறார்கள். காரணம், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசு திமுக அரசு. 5 வருட காலம் ஆட்சி பீடத்திலிருந்து மக்களை ஏமாற்றிய அரசு திமுக அரசு. எனவே அதிமுக தலைமையிலான ஆட்சி வருவதற்கான நல்ல சூழலை வாக்காளர்களே இந்த முறை ஏற்படுத்துவார்கள்.
இல்லை சார், தேமுதிக இப்போ இணைஞ்சிருக்காங்க, அதனால திமுக கூட்டணி பலம் அடைஞ்சுன்னு நினைக்கிறீங்களா? ஏற்கனவே திமுக காங்கிரஸ் கட்சியுடைய பல்வேறு கருத்து மோதல் இருக்கு.
அதிமுக தலைமையிலான கூட்டணி, என்டிஏ கூட்டணி, தமிழகத்திலே முதல் கூட்டணி, வெல்லக்கூடிய கூட்டணி. 2, 3 கூட்டணிகளிலே யார் வந்து சேர்ந்தாலும் போனாலும் அவர்கள் இறந்தவர்களெல்லாம் தவறான முடிவை எடுத்திருக்கிறார்கள். மக்களுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு முடிவை எடுக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
இல்லை, முரண்பாடு மொத்த வடிவமே காங்கிரஸ் தான் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. கட்சியோடைய உள்கட்சி பூசல் அதிகமாக இருக்குது. ஒவ்வொருத்தரையும் மாற்றி மாற்றி ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. இது திமுக கூட்டணி நீடிக்குமா இல்லை இப்போ காங்கிரஸ் வெளியே வருமா?
ஏற்கனவே திமுக காங்கிரஸ் கூட்டணி சுக்கு நூறாக உடைந்து போன நிலையில் அதை ஒட்ட வைத்து கொண்டு மக்களை ஏமாற்றலாம் என்று நினைக்கிறார்கள். நிச்சயமாக அந்த கூட்டணி எப்படி ஒட்ட வைத்தாலும் நிலைத்து நிற்காது. மக்கள் மத்தியில் அது தோற்றுப்போன கூட்டணியாகத்தான் இருக்கும்.
தேசிய